பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
இரண்டு நாளுக்கு முன் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்தது. இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை காலை புயலாக மாறும். இருபத்தி எட்டாம் தேதி காலைக்குள் தீவிர புயலாக மாறி அன்றிரவே காக்கிநாடா அருகே உள்ள மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும். அப்போது மணிக்கு தொன்னூறு முதல் நூற்று பத்து கிலோமீட்டர் வரையிலான வேகத்துக்கு காற்று வீசும் என இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்த புயலுக்கு மோந்தா புயல் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மோந்தா புயல் சென்னை நோக்கி வராமல் சற்று விலகி ஆந்திரா நோக்கி செல்லும் காரணத்தால் தமிழகம் தீவிர புயல் தாக்கத்திலிருந்தும் அதிக கனமழையிலிருந்தும் தப்பும் என வானிலை மையம் கணித்துள்ளது. இதனால் தமிழகம், புதுச்சேரியில் இருபத்தி எட்டாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய பதினோரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தொன்பதாம் தேதி முதல் நவம்பர் ஒன்று வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயலை முன்னிட்டு தமிழக துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி, புதுச்சேரி, காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.